அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நவமி திதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாளை வரக்கூடிய திதி சாதாரண நவமி திதி இல்லைங்க, ராம நவமி, ராமபிரான் அவதரித்த திருநாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சூரிய வம்சத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்தவர் தான் ராமன். இந்த ராமன் வந்து அவதார புருஷனாகவே வாழ்ந்து காமி காமிச்சாரு. இப்போ வந்து தெய்வங்கள்லாம் நிறைய பேர் இப்படி வாழ்ந்தாங்க அப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் நம்ம யாரும் பார்க்கல. ஆனால் ராமபிரான் வந்து அயோத்தியால ஒரு மனிதனாகவே வாழ்ந்து ஒருத்தவங்க எப்படி வாழணும், என்னென்ன கடமைகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத உலகத்திற்கு ஒரு அவதார புருஷனாகவே வந்து வாழ்ந்து காமிச்சவர் தான் ராமர். ராம அவதாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? பத்து அவதாரங்களை தசாவதாரம்னு சொல்கிறோம். ஒவ்வொரு அவதாரத்துலேயும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. வேற எந்த அவதாரத்துலேயும் அவருடைய பெயர் இந்த ராம அவதாரத்தில் இருந்த மாதிரி அவ்வளவு புகழ் அடைந்தது கிடையாது. ஏன்னா ராம ஜெயம் எழுதுறது, ராம நாமத்தை உச்சரிக்கிறது, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பெயராக கருதப்படுது. இந்த ராமன் அவதரிப்பதற்கு முன்பே இந்த ராம நாமம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ராமனை வழிபடுவதை காட்டிலும் அவருடைய நாமத்தை உச்சரிப்பது நமக்கு பெரும்பாலான பலன்களை தரும் அப்படின்னும் சொல்றாங்க. ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாமத்தை நாளைய தினம் நம்ம உச்சரிக்காம விடலாமா? ஸோ நம்ம அனைவரும் உச்சரிக்கணும். ஆனால் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை யாரும் தயவு செய்து அசைவம் பக்கம் போயிடாதீங்க. நாளைக்கு ஒரு நாள் நம்ம ராமருக்காக நாளை முழுவதும் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு அந்த ராமநாமத்தை ஜபிப்பது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பசங்க கேட்குறாங்க அவங்களுக்காக நான் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் அவங்கள நாளைக்கு ஒரு நாள் வெளியில் வாங்கிக்க சொல்லிடுங்க. நாளைக்கு எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அசைவத்தை சமைக்கவே சமைக்காதீங்க. ஏன்னா இந்த ராம நாமத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி வேற எந்த நாமத்துக்கும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆமாங்க, எப்படி வந்து நம்ம சிவாய நம, அதுக்கப்புறம் சரவண பவ அப்படின்லாம் சொல்கிறோமோ அதே போலவே சக்தி வாய்ந்தது தான் இந்த ராமநாமம் அப்படின்னு சொல்லப்படுது. ராம அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம உச்சரிப்பதன் மூலம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து நம்ம முழுவதுமாக உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்குமா. விஷ்ணு சகஸ்ரநாமம்னா அதுல ஆயிரம் பெயர்கள் இருக்கும். ராம அப்படிங்கிறத நம்ம மூன்று முறை உச்சரித்தாலே அந்த ஆயிரம் பெயர்களை உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு ஒரு கதையும் இருக்குது. ஒருத்தர் வந்து தினம்தோறுமே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து பாராயணம் செய்வாராம். ஒரு நாள் அவருக்கு உடம்பு முடியாம போயிடுது. அப்ப அவரால் அதை உச்சரிக்க முடியல. ஸோ தனக்கு ஏதாவது நேர்ந்துடுமோ அப்படிங்கிறத பார்த்து பயந்துட்டு இருந்தாரு. ஸோ அந்த நேரத்துல தான் அவருக்கு வந்து நீ ராம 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 அப்படிங்கிறத மூன்று முறை உச்சரித்தாலே போதும், முடியாத நேரத்துல நீங்க அந்த மூன்று முறை உச்சரித்தாலே போதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு சொல்லப்பட்டது.
அப்படிப்பட்ட ரொம்ப புனிதமான நாள் நாளைக்கு. நம்ம காலையில் எழுந்திருச்சு நீங்கள் குளிக்கிறதுனா குளிக்கலாம், அல்லது நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா முகம் கை கால்லாம் அலம்பிட்டு நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு நீங்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒன்பது முறை நீங்கள் உச்சரிங்க. நீங்கள் சாப்பிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெறும் வயிற்றுல சில மந்திரங்களை உச்சாடனம் செய்யும் பொழுது அது நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களே ரொம்ப அலாதியான பலன்களை தான் நமக்கு கொடுக்கும். இல்லைங்க நாளைக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, நாளைக்கு நான் குளிச்சிடுறேன் அப்படின்னா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பக்கெட்டுக்கு ஒரு துளசி இலைகளை மட்டுமாவது நீங்கள் சேருங்க. ஏன்னா நாளைய தினம் வந்து நம்ம துளசி அந்த அந்த தண்ணீரால் குளிப்பது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது. அதனால் கு நீங்கள் வந்து நாளைக்கு துளசி வாங்கி அதுக்கப்புறம் பயன்படுத்துறதுனாலும் படுத்தலாம், அல்லது இன்னைக்கு இரவே நீங்கள் பக்கத்தில் ஏதாவது கோவில் அங்கே கடைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் துளசியை வாங்கி உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நாளை காலைல அதில் ஒரு இலை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட்டால் கூட நல்லது. அது வந்து நார்மல் தண்ணீராக இருந்தாலும் சரி, அல்லது கொஞ்சம் ஹாட் வாட்டராக வார்ம் வாட்டராக இருந்தாலும் சரி, ஒரு துளசி போட்டு நீங்கள் குளிங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம நிறைய பூஜைகள் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் நீங்கள் அட்லீஸ்ட் ராமஜெயத்தை நீங்கள் நோட்டில் எழுதுங்க, அல்லது ராமஜெயத்தை நீங்கள் உச்சரிங்க. ஆனால் காலையில் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குதுங்க. அதை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை ஒன்பது முறை நாளைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் நாளைக்கு காலை ஒன்பது முறை இதை நீங்கள் உச்சரி உச்சரித்து பாருங்க. நிச்சயமாக நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாத்தியமாகும். நாளை காலை நீங்க உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதாங்க. ராம தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஒருத்தவங்களை நம்ம பேசும்போது சொல்லுவோம், இதுதான் உன்னோட தாரக மந்திரமா அப்படின்னு நம்ம கேட்போம். தாரக மந்திரம்னா அவங்களுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே அந்த மந்திரம் தான் அப்படின்னு சொல்லுவோம். அதை போலவே ராமருக்கு இருக்கக்கூடிய தாரக மந்திரம், ராம பக்தர்கள் உச்சரிக்க வேண்டிய ராமரோட தாரக மந்திரம் இதுதாங்க. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. நீங்க நிறைய ராமர் கோவில்கள் அனுமார் கோவில்கள் போகு போயிருக்கும் பொழுது அங்கே அந்த டிவைன் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சாண்டிங் வந்து இதுதான் பாடிட்டு இருக்கும். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும், எந்தவித பதட்டமும் நமக்கு ஏற்படாது. இதை வந்து ஆக்சுவலாக எப்படி இதை உச்சரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, அப்படின்னு தான் இதை உச்சரிப்பாங்க. ஸோ நாளைக்கு காலையிலையும் நீங்கள் எந்த வித பதட்டத்திலையும் இதை நீங்கள் உச்சரிக்காதீங்க. ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து கண்களை மூடி வந்து இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை நாளை நீங்கள் உச்சரிங்க. நீங்கள் ஒரு நாளை இப்படி தொடங்கும் பொழுது மற்ற நாளுக்கும் நாளைக்கு இருக்கக்கூடிய நாளுக்கும் உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். காலையிலே நம்ம இதை மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்லி உச்சரிப்பதன் மூலம் நாளைக்கு அவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ரவி புஷ்ய யோகம் இருக்குது. ரவி புஷ்ய யோகம்னா பூச நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் ரவி புஷ்ய யோகம். நாளைக்கு நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும், கார் வாங்கணும், வேற ஏதாவது டூ வீலர் வாங்கணும், இல்லை ஏதாவது புது பிஸ்னஸ்க்கு கையெழுத்து போடணும், இல்லை ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகணும், அல்லது ஒரு நகை வாங்கணும் அப்படின்னு எதுனாலுமே நீங்கள் ரவி புஷ்ய யோகத்துலேயும் நீங்கள் வாங்கலாம். பட் வந்து த்ரீ புஷ்கர யோகம் ரொம்ப நல்லது, ரவி புஷ்கர யோகமும் நல்ல யோகம்தான். என்னங்க இப்போ மந்திரத்தை பார்த்துக்கிட்டீங்கல்ல, இந்த மந்திரத்தை தான் நாளைக்கு நீங்கள் உச்சரிக்கணும். ஆனால் நீங்கள் சுத்தமாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. குளிச்சுட்டு சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துளசி கிடைச்சதுன்னா அதையும் போட்டு குளிங்க. இந்த மந்திரம் மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு எந்தவித கட்டாயமும் கிடையாது. இதை விட ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் அதையும் சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து நம்மளை அமைதிப்படுத்தவும் சாந்தப்படுத்தவும் நம்முடைய நமக்கு ஒரு தெளிந்த மனதை தரவும் இந்த மந்திரம் வந்து உதவுங்க. ஸோ இதை நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு முடிந்தவர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோவிலுக்கோ சென்று நாளை பெருமாளை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஆஸ் யூஷுவல் நாளைக்கு நீங்கள் நீர்மோர் அப்படிங்கிறத தானமாக, ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, நாளைய தினம் நீங்கள் நீர்மோர் தானம் செய்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு சூரிய பகவானையும் நம்ம வழிபாடு செய்யணுங்க, அதுவும் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா சூரிய குலத்தில் பிறந்தவர் தான் ராமர். அதனால் அந்த நாளுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் நாளைய தினம் இந்த ராமநவமி வருவதால் சூரியனையும் நம்ம வழிபாடு செய்வது நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.